டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
இப்பத்தான் வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் அவர்களுடைய கட்டமைப்புகளை பத்தி தலைவர்கள் பேசுறாங்க. இப்போ முன்னாடி வந்து அப்படி பேசக்கூட முடியாது, யாருக்கும் தெரியாது. இப்பதான் வரலாறு எடுத்து எது உண்மை, எது பொய், எது ஸ்டிக்கர் அப்படிங்கறத பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த நேரத்துல தான் நம்ம அந்த கேள்வியை எழுப்ப முடியும், குரலை எழுப்ப முடியும். ஆமா, பிராமணர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு நல்ல நிலைமை இல்லையே. நீங்களா படிச்சு எங்கேயாவது ஊரை விட்டு ஓடுனா உண்டு. இங்க இருக்கக்கூடியவர்கள் குறிப்பாக அர்ச்சகர்கள் என்னங்க தட்டுல வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்டு பக்தர்கள் போடுற ஒரு காணிக்கைய கூட ஆஹ் உண்டியல்ல செலுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்றவங்க எத்தனை பேரு அரசு நிர்வாகிகள் ஆஹ் நேர்மையாக நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, இத பத்தி இன்னைக்கு வந்து திருச்சியில பிரம்மாண்டமாக பாஜக வந்து ஒரு பெரிய ஒரு மாநாடு கூட்டி அதுல அதை வந்து ரொம்ப சிறப்பா அவங்க விளக்கி இருக்கிறாங்க. ஆஹ் என்னை பொறுத்த வரைக்கும் பாஜக மட்டும் இல்லாம அனைத்து கட்சி கூட்டம் இன்னைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி டீலிமிட்டேஷன் ஒரு பூச்சாண்டி காமிச்சு, அது லிஸ்டிலே இல்ல. அது எனக்கு தெரிஞ்சு டீலிமிட்டேஷனை பத்தி மத்திய அரசோ இல்ல ஹோம் மினிஸ்டரோ யாருமே அதை யோசிச்சிருக்க வாய்ப்பு இல்ல. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் யாரும் யோசிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து அதை முன்னிறுத்தி எடுக்க யோசிச்சு அதை பெருசா ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அவர் எல்லாரையும் கூப்பிட்டு அத வந்து ஒரு ஸ்ட்ராங் பண்ணிட்டே இருக்காரு. இருக்குதோ இல்லையோ அவருடைய பேச்சுக்கு ஒரு நாலு பேரை வந்து கூட்டு சேர்த்துக்கிறாரு. என்இபிய பொறுத்த வரைக்கும் என்இபிய பத்தி ஒரு கன்ஃபியூஷன் வேற எந்த ஸ்டேட்லயுமே இல்ல. நான் வந்து தெலுங்கானால இருக்கிறேன். தெலுங்கானால வந்து ஹிந்தி கட்டாயம் இல்ல, தெலுங்கு தான் கட்டாயம். ஏன்னா தெலுங்கானாவுடைய பாலிசி தெலுங்கு கட்டாயம். அங்க வந்து என் பையன் வந்து ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறான். எனி இந்தியன் லாங்குவேஜ் ஏதாவது ஒண்ணு படிச்சுக்கோங்க அப்படிங்கிறாங்க. அது எது வேணா இருக்கலாம். எல்லா இடத்துலயும் இருக்கிற அந்த ஒரு தெளிவு இங்க ஏன் இல்லைன்னு சொன்னா, அரசு, மாநில அரசு வந்து யாருக்கும் தெளிவு வந்துடக்கூடாதுன்னு நினைக்குது. இத பாஜக தனியா பண்ணாம பப்ளிக்ல இருந்து நாலு பேரு, இன்ஃபுளுசர்ஸ் நாலு பேரு, மற்ற கட்சிகள் நாலு பேரு, மற்ற மாநில தலைவர்கள் எல்லாரும் வச்சு இதை வந்து கொண்டு போனாதான் மக்கள் கிட்ட போய் சேரும். ஏன்னா மக்கள் கிட்ட இன்னைக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அஹ் தனிப்பட்ட ஊடகங்கள் தான் அதுக்கு உறுதுணையா இருக்கே தவிர சார்பு நிலை ஊடகங்கள் வழியா போகாது இல்லையா? என்இபிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தேவையான ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மும்மொழி திட்டம் தேவையா இல்லையா, எதுக்கு மூணாவது மொழி அப்படின்னு கேக்குறவங்களுக்கு நான் சொல்றேன், தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு சதவீதம், இன்னும் சொல்ல போனா குறிப்பா இருபத்தி ஏழு சதவிகிதம் மாற்று மொழி பேசுபவர்கள் தான் தமிழ்நாட்டுல இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தமிழ் படிக்கிறதே மூணாவது மொழி தான். அதனால மும்மொழி எதுக்கு நாலு மொழி எதுக்குன்னு சொல்லக்கூடாது. சின்ன வயசுல எத்தனை பாடம் கத்துக்க முடியுமோ அத்தனை பாடத்தை கத்துக்கணும். பள்ளிக்கூடம்னா பாடம் கத்து கொடுக்கணும். ப- பள்ளிக்கு போற மாணவர்கள்லாம் பாடம் கத்துக்கணும். இது வந்து எனக்கு பயங்கர பிரஷரா இருக்கு, ஒரு மொழியை கத்துக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிரஷரா இருக்குன்னு சொன்னா அந்த பாடத்தை லகுவாக்கலாமே தவிர பாடமே இருக்கக்கூடாதுன்னு சொல்றது, நாளைக்கு கணக்கு பாடம் பிடிக்கல, நான் வந்து நான் ஃபெயில் ஆயிட்டேன் கணக்கு பாடத்துல, அதனால எனக்கு வந்து கணக்கு பாடத்தை எடுங்கன்னு மாணவர்கள் சொன்னா ஏத்துப்பீங்களா? அது அடிப்படைன்னு நீங்க சொல்ல மாட்டீங்களா? அப்ப எல்லாத்துக்கும் முன்னாடி அம்மானு வாய் திறந்து நம்ம சொல்றோமே, அந்த மொழி அடிப்படைன்னு இல்ல, அடிப்படை இல்லையா? வேறு ஒரு மாநிலத்துல பேசுறாங்க, என் மாநிலத்துல பேசலன்னு சொல்றதெல்லாம் இந்திய ஒருமைப்பாட்டுக்கு ஆஹ் ரொம்ப கேடான ஒரு மென்டாலிட்டி. அதெல்லாம் வந்து தவறு, actually against the nation.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Franch Express Courier Private Limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.